வணக்கம். GL Properties வழங்கும் பயனுள்ள தகவல்கள் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். பொதுவாக ஒப்பந்த பத்திரம் அக்ரிமெண்ட் என்பது இரண்டு நபர்களுக்கு இடையே ஒரு பொருள் விற்பனை செய்யும் போதோ, வாடகை பெறும் போதோ, சேவை பெறும் போதோ அதில் உள்ள கண்டிஷன்களுக்கு சாட்சிகள் முன்னிலையில் ஒத்துக்கொண்டு ஒருவருக்கொருவர் ஒப்புதல் அளித்து எழுதிக் கொள்ளும் பத்திரம் ஒப்பந்த பத்திரமாகும். கிரைய ஒப்பந்த பத்திரம், வீட்டு வாடகை ஒப்பந்த பத்திரம், வீடு கட்டும் ஒப்பந்த பத்திரம், வியாபார ஒப்பந்த பத்திரம் என பல வகை இருக்கிறது. மனை, பிளாட் வாங்கும் போது புரோமோட்டர் அல்லது பில்டர் பெரும்பாலும் அவர்களின் லெட்டர் பேடில் அக்ரிமெண்ட் எழுதினால் செல்லாது. கண்டிப்பாக 20 ரூபாய்க்காவது முத்திரைத்தாளில் ஒப்பந்தம் போட்டிருக்க வேண்டும். நில கிரைய ஒப்பந்தங்களை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது. பதிவு செய்யாமல் போகும் அக்ரிமெண்டுகள் சிக்கல் வந்தால் நீதிமன்ற படியேறி நியாயம் பெற முடியாது. கிரைய ஒப்பந்தம் போட்டுவிட்டு அதை பதிவும் செய்துவிட்டு 3 ஆண்டுகள் வரை கிரயம் செய்யப்படவில்லை என்றால் அந்த கிரைய ஒப்பந்தம் தானாகவே காலாவதி ஆகிவிடும். கிரைய பத்திரம் பெரும்பாலும் சொத்து வாங்குபவர்தான் தயார் செய்ய வேண்டும். விழிப்பாக எழுதப்பட வேண்டும். அக்ரிமெண்ட் போடும்போது வாங்கும் தகுதி உள்ளவரா என்று தீர ஆராய்ந்து அக்ரிமெண்ட் போட வேண்டும். இல்லையென்றால் கொஞ்சம் பணம் கொடுத்துவிட்டு இழுத்து விடுவார்கள் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். வாங்குபவருக்கோ அல்லது அவர் குறிப்பிடும் மற்றவருக்கோ சொத்தை விற்க அனுமதிக்கலாம் என்ற விவரங்கள் அக்ரிமெண்டில் எழுதினால் மட்டுமே பிறருக்கு கைமாற்ற வாங்குபவருக்கு உரிமை இருக்கிறது. சொத்தை விற்பவர், சொத்தை வாங்குபவர் பற்றிய முழு தகவல்களும் ஒப்பந்தத்தில் இருக்க வேண்டும். சொத்தில் எந்த வில்லங்களும் இல்லை என்பதை அக்ரிமெண்டில் உறுதி செய்ய வேண்டும். அப்படி ஏதாவது வில்லங்கம் இருந்தால் அதனை அக்ரிமெண்டில் குறிப்பிடுவது நல்லது. கிரைய சொத்திற்கு மதிப்பிட்டு இருக்கும் தொகை எண்ணாலும் எழுத்தாலும் எழுதப்பட்டிருக்க வேண்டும். இருவரும் அந்த தொகைக்கு முழு சம்மதம் தெரிவித்திருக்க வேண்டும். உரிய சட்ட விதிகளின்படி வெளிப்படையான தன்மையுடன் சொத்துக்களை விற்பனை செய்வதே எங்கள் GL Properties அடையாளம். சொத்து வாங்குவதற்கு முன் முறையான ஆலோசனைகளை பெற்று பாதுகாப்பாக முதலீடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.